செய்வினத்தகடு வீட்டுக்கு வரும்போது தெரிகிற அறிகுறிகள். நம்மளை நோக்கி ஏதாவது ஒரு தீவினை, ஒரு செய்வினை வருதுன்னு வைங்களேன், நமக்கு எப்படி அறிகுறியை நம்ம தெய்வம் காட்டி கொடுக்கும், நம்முடைய குல தெய்வம் காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு இந்த பதிவு. எப்படி காட்டி கொடுத்துச்சு, அதை எப்படி எடுத்து கொடுத்துச்சு அந்த குலதெய்வம், உண்மையான நிகழ்வுங்க. சாமி இருக்குன்னு நம்புறவங்களுக்கு இந்த பதிவு சமர்ப்பணம். தெய்வத்து மேல பேரன்போட இருக்கிற அந்த குடும்பம், அவங்களுக்கு ஒரு செய்வினை. செய்வினை வரும்போது முதல்ல அறிகுறியா அவருக்கு ஒரு கனவு வருது. எப்படி ஒரு கனவு வருது? ஒரு அம்மா ஒரு அம்மா கையில குழந்தைய தூக்கிட்டு தான் வீட்டுக்கு வர்ற மாதிரி ஒரு அசரீத கனவு மாதிரி ஒரு கனவு. அவங்களுக்கு சிவுக்குன்னு போச்சு, ஒன்றும் புரியல. அடுத்து ஒரு கனவு என்ன அப்படின்னா, இது கனவல்ல, நேர்லயே நடக்குது. பேருந்துல அவர் வராரு. யாரு? அந்த குலதெய்வத்தோட அருள் பெற்ற அனுகிரகம் பெற்ற அந்த ஒரு மகன், அந்த குலம குலமகன் வர்றாரு. அப்ப அங்கே ஒருத்தர், ஒரு பெரிய ஒரு நம்பூதிரி, அவர் சத்தியத்தின் வழி நிற்கிற நம்பூதிரி, அவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு இவரை பார்த்த உடனே தெய்வ சக்தி நிறைந்தவங்களுக்கு அவங்களுடைய முகத்தை பார்த்தாலே அவர்களுக்கு பிரச்சனை இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிற வல்லமை இருக்கும். இதை நீங்க நம்புனா நம்புங்க, உண்மை. ஒரு சில பேர் அவங்கள பார்த்தோன்னே கணிச்சிருவாங்க அவங்களுடைய குணநலன்களை, அவங்களுடைய கர்மாக்களை, தெய்வ சக்தி பெற்றவர்கள். அப்ப அவர் என்ன பண்றாரு, அந்த நம்பூதிரி அவரை பார்க்குறாரு. பார்த்து, ஏற்கனவே அங்க அந்த செய்வினை பொருள் போயிருச்சு, நடந்துருச்சு. அந்த ஒரு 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 அம்மா ஒரு குழந்தைய தூக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்த மாதிரி காட்டுச்சுல, அதான் கனவு. அப்ப என்ன பண்றாரு, அந்த கனவுக்கு அடுத்து அந்த இது நடந்துருச்சு, செய்வன அந்த இடத்துல செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் அவரை பார்க்கும்போது அந்த நம்பூதிரி, தெய்வம் எப்படியெல்லாம் காத்து நிக்குது பாருங்க. அப்ப என்ன பண்றாரு அவரு, ஐயா நீங்க உங்க வீட்டுல ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு தீவினை செஞ்சு வச்சிருக்காங்க ஐயா, அது உங்களை காவு வாங்க காத்துட்டு இருக்கு, நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். நான் என் மனசுல பட்டதுனால உங்க முகத்தை பார்த்ததுனால இந்த விஷயத்தை நான் சொல்றேன், ஆனா அதை என்னால் அதை எடுத்து கொடுக்க முடியும், அதுல இருந்து உங்களை காத்துக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவரு, அதான் எதுவுமே தெரியாத தெய்வமே கதின்னு இருக்கிற ஒரு சில மனிதர்களோட மனநலம் எப்படி இருக்கு பாருங்க. அவர் சொல்றாரு, ஐயா ரொம்ப சந்தோஷம், நீங்க எனக்கு இருக்கிற ஆபத்தை நீங்க சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி. ஆனா எனக்கு இது போன்ற ஒரு சில விஷயங்கள் எல்லாம் எனக்கு ஈடுபாடு இல்லையா, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என் குலசாமி தான், கையெடுத்து கும்பிடுவான், எங்களால் முடிஞ்சதை செய்வோம், வேற யாரையும் நாங்கள் தேடி ஓடி நாங்கள் போக மாட்டோங்க ஐயா. இப்போ நீங்கள் சொல்றதே வந்து புதுசாக இருக்கு, எனக்கு ஒரு அச்சமாக இருக்குங்க ஐயா. எதா இருந்தாலும் என் தெய்வத்திட்ட நான் விட்டுருவோமையா, என் தெய்வம் பார்த்து எங்களை காத்து கொடுக்குமியா அப்படின்னு அவர் சொல்றாரு. யாரு? உண்மையான வெகுளியான மனுஷன். அதுக்கு அவர் சொல்றாரு, இந்த நல்ல உள்ளத்துக்கு தாங்க என்னைய உங்ககிட்ட பேச வச்சுச்சு, பரவாயில்ல, நீங்க கொண்ட நீங்க வச்சிருக்க நம்பிக்கை உங்களை காக்கும்னு நம்புறேன். ஆனா இருந்தாலும் இன்று மாலை நான் இந்த இடத்துல காத்திருப்பேன். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க அந்த இடத்துக்கு வாங்க, நான் உங்களுக்கு அந்த செய்வினை எடுக்கிற ஒரு அழகான மாற்று பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், அதை நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேருந்துல இருந்து இறங்கி அவரும் போயிட்டார், இவரும் போயிட்டார். இவர் போய் தன்னுடைய வீட்டில் சொல்றாரு. வீட்லையும் அவங்களும் அதான் சொல்றாங்க, நம்ம சாமி தான் நமக்கு எல்லாமே இருக்கும், உயிரே போனாலும் நம்ம சாமி நம்மளை காத்து வரலன்னா அந்த உயிர் போகட்டும், நம்ம தெய்வம் மலவோல நம்புவோம், நம்ம சாமி இருக்கும்போது நமக்கு ஏங்க இப்படியெல்லாம் செய்வினைகள் வரப்போகுது, நம்ம சாமி அப்படியே வந்தாலும் நம்ம சாமி காத்துக்கிறங்கன்னு அவங்க வீட்லையும் சொல்லிடுறாங்க. அவர் போய் அவரை பார்க்க முடியல, பார்க்க போகலை. அப்போ என்ன ஆகுது, நொடிக்க ஆரம்பிக்குது அந்த செய்வினைங்கிறது. அந்த தகடு அந்த நாளுக்கு நாள் அதை வளர்ச்சி போற வர அங்கே உருவேற்றமாக ஆக இருந்த இடத்துல உருவேற்றமாகும், இருக்கிற இடத்துல வளர்ச்சி வரும். அதான் செய்வினை நகர்ந்து போகும், அதனுடைய ஆதிக்கத்தை அதிகப்படுத்தும், கவலைகளையும் கண்ணீர்களையும் சோகங்களையும் உருவாக்கும். அதுதான் அதுக்கு இற செய்வினைக்கு. அப்ப அது வளர வளர அவங்கள நொடிக்குது, கஷ்டப்படுது. அவங்களும் கோவிலுக்கு போறாங்க, தெய்வத்தை வணங்குறாங்க, இருந்தாலும் அந்த கஷ்டத்தை கூட வெளியே காட்டாம கஷ்டத்தை சகிச்சுக்கிறாங்க. ஒரு காலகட்டம் வரும்போது அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. இப்ப தெய்வத்திட்ட போய் கண்ணீர் விட்டு கதறாங்க, ஐயா நீயே உன்னைய மலவோல நாங்க நினைச்சு இப்ப வரைக்கும் நாங்க வணங்கி வர்றோம் ஐயா, எங்க பிள்ளைய எங்க குடும்பம் இவ்வளவு வேதனைப்படுது ஐயா, என்ன நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? அப்ப கூட பாருங்க, நாங்க என்னையா தப்பு செஞ்சோம், எங்களுக்கு இந்த நிலைமையா அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறாங்க. இந்த குலதெய்வம் பார்த்துக்கிட்டே இருந்து கடைசியில மனம் இறங்கி செய்கையில இறங்குது. யாரு? குலசாமி செய்கையில இறங்குது. நீ இதை செய்தா சரியாகும்னு அந்த சாமி சொல்லல. அவங்க விட்ட கண்ணீர், அவங்க பட்ட கஷ்டம், அந்த தெய்வத்தை நானே இறங்கி என் பிள்ளைய காக்க போறேன்டா அப்படின்னு அந்த தெய்வம் செய்கையில இறங்குது. எப்படி செய்கையில இறங்குது அப்படின்னா, தன்னுடைய உடன் தெய்வங்க இருக்கு, அண்ணன் தம்பி தெய்வம் இருக்கான். எப்படி முத்தையா இருக்காரா, பெரிய கருப்பே இருக்காரா, பெரிய சாமி சின்ன இருக்காரா, நொண்டி கருப்பு இருக்காரா, கால பைரவர் இருக்காரா, அக்னி வீரபத்திரி இருக்காரா, பெண் தெய்வம் ஆண் தெய்வம், எத்தனை ஆண் தெய்வம் இருக்கோ அத்தனை ஆண் தெய்வங்களையும் அந்த இடத்துல அழைக்குது. யாரு? அந்த தெய்வத்தோட அந்த எல்லையில இருக்க அந்த தலைமை தெய்வம். அழைச்ச உடனே அண்ணன் தம்பி கிட்டத்தட்ட நாலஞ்சு பேரு, எப்படி சங்கிலி கருப்பேன் தெய்வங்களா போனா எப்படி இருக்கும்? ஏன் சத்தியத்தின் வழி நிக்கிற என் புள்ள அந்த இடத்துல கண்ணீர் விட்டு என்னை அழைச்சிருச்சுடா. இனிய நான் போய் காக்கல அப்படின்னா நான் சாமியா இருந்து எந்த பிரயோஜனம் இல்லை, எனக்கு மதிப்புள்ள மரியாதை இல்லை, என்னுடைய குற்ற உணர்ச்சியே என்ன, இனியும் என் பிள்ளைய நான் காக்கல அப்படின்னா நான் இந்த மக்களுக்கு இருந்து என்ன பயன்னு அண்ணன் தம்பி அம்பட்டி அழைக்குது சாமி. அழைச்சி எப்படி ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொரு வேடம், ஒருத்தர் வர்றாரு, ஒருத்தர் வேடை மாதிரி வர்றாரு. ஒருத்தர் எப்படி வர்றாரு தெரியுமா? நல்லா கோண கொண்ட ஓட்டு நல்லா இந்த உருமா கட்டி இந்த இந்த காலில் காலில் ஏற்றி கட்டுவாங்க பாருங்க. அந்த காலத்துல இந்த அரசு இந்த வா அந்த வே போருக்கு போடுற வீரங்க கட்டுவாங்கல்ல, அது மாதிரி கட்டி, இன்னொருத்தர் நல்லா வேட்டியை நல்லா கட்டி நல்லா நல்லா இந்த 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 துண்டு போடுவாங்க பாருங்க, இந்த இந்த மாறாப்பு துண்டு, மாறாப்பு துண்டு போட்டு நல்லா பட்டை அடிச்சு அஞ்சு சாமி அஞ்சு வேடம் சல்லு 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 சல்லுன்னு அந்த எல்லைக்கு வருது. சல்லு சல்லுன்னு அந்த எல்லைக்கு வந்த உடனே வந்த உடனே எல்லையில அந்த அஞ்சு சாமியும் அஞ்சு அருவாள் எடுக்குது. கையில அஞ்சு அருவாள் எடுத்து அந்த எல்லையில அங்க இருக்க ஒரு பெரிய தகரம், இத்த தகரம், இத்த தகரம், அந்த தகரத்தை அஞ்சு சாமியும் அந்த அருவாள் எடுத்து அஞ்சு வெட்டு வெட்டி அந்த தகரத்தை நார் நாரா கிழிச்சு அதை ஒரு கட்டு கட்டி ஒரு பெரிய பக்கத்துல இருக்க ஒரு ஆத்தங்கரையில போய் அந்த இடத்துல போட்டு ஒரு கொளுத்தி எரிய விட்டுருது. அப்ப மறுநாள் காலையில இந்த கனவு இது நடந்த செய்க அன்று நடக்குது. மறுநாள் காலையில அந்த அம்மாவுக்கு நடந்தது அப்படியே கனவுல அந்த அம்மாவுக்கும் அந்த ஐயாவுக்கும் அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு அழகா படம் போட்டு காட்டுது. மறுநாள் காலையில எந்திரிச்சோன்னே சுடு சுளுக்கெடுத்தாப்புல அவங்க உடம்பு எப்படி வீட்டுல பிரச்சனைகள் மாறி அந்த நல்லா முன்னாடி புத்துணர்ச்சியோட இருந்த மாதிரி அவங்க ஒரு உணர்றாங்க. சாமியை மலை போல நம்புறாங்க. நம்ம சாமி வந்து நைட்டு ஏதோ பிரச்சனை இருந்திருக்க போலப்பா, நம்ம சாமி நாம எப்படி நம்பணுமோ அதே மாதிரி அந்த சாமி வந்து சரி பண்ணிருச்சு அப்படின்னு மன மகிழ்ச்சியோட தன்னுடைய பணிகளை தொடுறாங்க. அந்த இடத்துல நடந்தது என்ன தெரியுமா? ஏன் இத்த தகரத்தை வெட்ட வெட்டணும்? இத்த தகரம்ங்கிறது அந்த செய்வினையான பொருள். அந்த பொருள் வளர்ச்சி வரும், அந்த பொருள் நட நகர்ந்து போகும், அந்த பொருள் கண்ணீரையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் பலிகளையும் எல்லாத்தையும் வாங்கும். அதான் இறைன்னு நான் சொன்னேன்ல, அந்த வெட்டுன தகரம் தான் அந்த தகடு, செய்வினை தகடு. அந்த கொஞ்சம் நாளானதுனால அது வேலையை காட்டி அது துரு பிடிச்சதுனால அந்த தகரத்தை இருக்கிற சாமி ஆண் தெய்வம் எல்லாம் போய் அந்த இடத்துல கீசிரி மீசிரி அந்த செய்வினை தகடை வெட்டி அதை ஒரு கட்டு கட்டி அதை போய் தீயில எரிச்சு விட்டுச்சு பாருங்க. அதாங்க நம்மளுடைய குலதெய்வம், அதான் ஆண் தெய்வம், அதான் மூர்க்க தெய்வம், அதான் சத்தியத்தின் தெய்வம், உக்கிர தெய்வம். அப்படிதான் அடிக்கிறேன். குலசாமிங்கிறது எதுக்கு தெரியுமா? இது மாதிரியான நிகழ்வுகள்ல இருந்து என் பிள்ளைய காத்து கொடுக்கறதுக்கு தான். அதான் குலசாமியை நாம போய் ஓடி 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 நம்ம வணங்குறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இது மாதிரி நிகழ்வுகள்ல இருந்து பிள்ளைகளை குடும்பத்தை காத்து நிக்கிறதான் குலசாமி.
வந்துச்சுவாரு. நான் என்னடா என் அண்ணன் தம்பி அம்பிட்டு பத்தி அழைச்சிட்டு வர்றேன்னு வந்து அந்த தகரத்தை வெட்டி செய்வன தகடை சுக்கு நூறா நொறுக்கி காத்தோட காத்தா பஸ்பமாக்கி எரிச்சு விட்டுச்சு பாருங்க. அதான் சாமி, அதான் குலதெய்வம். அந்த நிலையில எல்லாரும் உங்க குலசாமிய மனப்பூர்வமா முழுமையா நினைச்சு வழி வழி விடுவாங்க. மலை போல நிற்கும். நீங்க ஒரு மலையா நீங்க நினைச்சீங்கன்னா ஒன்பது மலையா உங்களை நின்று காத்து கொடுக்கறது தான் குலசாமி. அதனால இந்த பதிவுல செய்வின தகடு எப்படி வீட்டுக்கு வரும், அதை குலதெய்வம் எப்படி காத்து கொடுத்து குலமக்களை காக்கும் அப்படின்னு இந்த உண்மை நிகழ்வை சொல்லி அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.